நம்ம கோயில்களுக்கெல்லாம் போகிறோம், நிறைய விக்கிரகங்கள் பார்க்குறோம். பதினெட்டு கை இருக்கக்கூடிய துர்கை, எட்டு கை இருக்கக்கூடிய துர்கை, நாலு கை இருக்கக்கூடிய விநாயகர், இப்படின்லாம் பார்க்குறோம். கைகள் எதுக்காக அப்படின்னா டு டிரான்ஸ்மிட், அனுப்புறதுக்காக. பெரியவங்களாம் சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் அந்த காலத்தில் காலில் விழுந்தா நமஸ்காரம் பண்ணும்போது ஆசீர்வாதம் பண்ணுவாங்கல்ல, கையினால தான் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. கை வந்து எனர்ஜி டிரான்ஸ்மிஷனுக்காக இருக்கக்கூடிய அங்கம். இது வந்து மருத்துவம்னு சொல்கிறோம், ஏன்னா நமக்கு மருத்துவம்னா தான் புரியுங்கிறதால அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம். ஆனால் இது வந்து ஒரு மருத்துவமே கிடையாது, இது வந்து ஒரு வாழ்க்கை முறை. உடம்புல எங்கே இம்பேலன்ஸ் ஆகிருக்கோ அதை நிறைக்கிற ஒரு இம்பேலன்ஸை பேலன்ஸ் ஆக்குற, நிரப்புகிற ஒரு செயல். இதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்கு, இதுக்கு ஒரு ஸ்கீம் இருக்கு. எல்லாருக்கும் இதை சொல்லி கொடுக்க முடியும். எல்லோருமே இந்த பிரபஞ்சத்துல சுத்தி பறந்து விரிந்திருக்கக்கூடிய அந்த சக்தியை தனக்குள்ள இழுக்கக்கூடிய அந்த திறமை எல்லாருக்குமே இருக்கு. அதை நாங்கள் ஒரு கனெக்ஷன் அப்படின்னு சொல்றோம், இனிசியேஷன் அப்படிங்கிறோம், தீக்ஷான்னு சொல்றோம். அந்த விதத்துல இந்த பவரை எல்லாரும் அவங்க தலைக்குள்ள இழுத்து மற்றவங்களுக்கு செய்ய முடியும்.
மருந்தில்லா மருத்துவம் நிகழ்ச்சி வாயிலாக ஸ்ரீ டிவி நேயர்களை சந்திப்பதில் அளவற்ற மகிழ்ச்சி. சென்ற வார தொடர்ச்சியாக ஹீலர் திரு mukundhakrishnan அவர்களுடனான கலந்துரையாடலை நாம் தொடர்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் பாஸ்கர்.
சார், போன வாரம் சொல்லியிருந்தீங்க அந்த பிரபஞ்ச சக்திகளின் மூலமாக தான் அந்த ட்ரீட்மெண்ட்டை முன்னெடுக்கிறோம்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய நம்ம விளம்பரங்கள் பார்க்குறோம், நிறைய டிவிகளில் தொலைக்காட்சியில பார்க்குறோம். அவர்களும் தொடுதல் மூலமாக சில ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. சிலருக்கு கேன்சர் வியாதியே சரியா போயிடுது. நடக்க முடியாதவர்கள் திடீர்னு நடந்து வரக்கூடிய அற்புதங்கள் எல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கு. அந்த சக்திக்கும் இந்த சக்திக்கும் எதுவும் தொடர்பு இருக்கா சார்?
இது ஒரு வித மிராக்கிள் தான். ஆனால் நம்ம உடம்புல எப்படி உயிர் தங்கி இருக்கோ அந்த மாதிரியான மிராக்கிள் இது. உடம்புல உயிர் இருக்கு, ஆனால் தலையிலேருந்து கால் வரையும் ஒன்பது ஓட்டை இருக்கு. உடம்புல எங்கேயுமே சேஃப் டெபாசிட் லாக் மாதிரியான ஒரு வேக்யூம் சீல்டு இடம் கிடையாது. உயிர் உடம்புல எங்கே தங்கி இருக்குன்னு யாராலையும் சொல்ல முடியாது. உயிர் இங்கே இல்லைன்னு சொல்லவும் முடியாது. அந்த மாதிரி தான் இது, அற்புதம் தான். அந்த மாதிரி இருக்கிற ஒரு உயிர் சக்தியால் அதை சேனலைஸ் பண்ணி செய்யக்கூடிய ஒரு treatment. So this is very clear. நாங்கள் என்ன பண்ணுறோம், உள்ள மனிதர்கள் சராசரியாக மூக்குனால இழுக்கக்கூடிய மூச்சை சுத்தமான யோக அபியாசத்தால், யோக பயிற்சியினால உச்சந்தலையினால இழுக்கிறோம். இப்படி இழுக்கிற மூச்சுங்கிறது லிமிட்டட். என்னுடைய லங்ஸ் நிறையிற அளவுக்கு தான் இழுக்க முடியும். ஆனால் நாங்கள் இப்படி இழுக்கிறோம். பிறந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா தலையில் ஒரு ஒரு ரூபாய் சைஸ்க்கு அந்த ஸ்கின் அடிச்சுட்டே இருக்கும். அது நாள் ஆக ஆக அந்த ஸ்கல் மூடும். ஆனால் அந்த அந்த வழிங்கிற அந்த துவாரங்கிறது இருக்கும். அதுக்கு பேர் என்னன்னா கபால துவாரம் அல்லது பிரம்மரந்திரம் அப்படின்லாம் பேர் அதுக்கு பேர். துவாரம்னா கேட், என்ட்ரின்னு அர்த்தம். அந்த வழி எப்பவுமே ஓப்பனாக இருக்கும். நாங்கள் யோகா பயிற்சியினால அந்த வழியினால இந்த உயிரை உள்ள இழுக்கிறோம். எதை நம்ம எல்லாருமே மூக்குனால் இழுக்கிறோமோ அது லிமிட்டட். நாங்கள் இப்படி இழுக்கிறதால it is unlimited. இதை இழுத்து வெளியே விடும்போது it becomes C O two, carbon dioxide. ஆனால் இப்படி இழுக்கிறது எந்த விதமான கண்டாமினேஷனும் கிடையாது, கெட்டே போகாது. அளவு கடந்து வரும், சுத்தமான ஃபார்ம்ல வரும், எங்க எங்களையும் முழுக்க நிறைக்கும். எங்க கையினால இது வெளியே ஓவர்ஃப்ளோ ஆகி போகும். அப்படி வெளியே வந்து அதிகமாக போகிறது தான் நாங்கள் எல்லாருக்கும் கொடுக்குறோம். இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் நம்ம கோயில்களுக்கெல்லாம் போகிறோம், நிறைய விக்கிரகங்கள் பார்க்குறோம். பதினெட்டு கை இருக்கக்கூடிய துர்கை, எட்டு கை இருக்கக்கூடிய துர்கை, நாலு கை இருக்கக்கூடிய விநாயகர், இப்படின்லாம் பார்க்குறோம். கைகள் எதுக்காக அப்படின்னா டு டிரான்ஸ்மிட், அனுப்புறதுக்காக. பெரியவங்களாம் சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் அந்த காலத்தில் காலில் விழுந்தா நமஸ்காரம் பண்ணும்போது ஆசீர்வாதம் பண்ணுவாங்கல்ல, கையினால தான் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. கை வந்து எனர்ஜி டிரான்ஸ்மிஷனுக்காக இருக்கக்கூடிய அங்கம். இதுதான் உண்மை. இது ஒரு கருவி, டூல். நாங்கள் அதை யூஸ் பண்ணுறோம். இப்படி எனர்ஜியை உள்ளே இழுக்கிறோம். இழுக்கிற எனர்ஜி தனி எனர்ஜி கிடையாது, அது உயிர் சக்தி. உயிருக்கு உயிர் கொடுக்குறோம். சுருக்கமாக விஷயம் இதுதான்.
மருத்துவத்திற்கான ஆரம்பம்னு எதை சொல்லலாம் சார்? இப்போ அலோபதி இருக்கு, இங்கிலீஷ் மெடிசன் இருக்கு, சித்தா இருக்கு, ஆயுர்வேதா இருக்கு. அது போல இதனுடைய தொடக்கமும் இந்தியா தானா? இது இந்திய மருத்துவத்தோடு தொடர்புடையதா, பாரம்பரியமுடையதா சார் இது?
ஆ ரொம்பவே ரொம்பவே இது வந்து நம்முடைய கலாச்சாரத்தோடையும் நம்முடைய பண்பாட்டோடையும் நம்முடைய வேதங்களோடையும் ஆரிஜின் சம்பந்தப்பட்டது இந்த ஒரு சிகிச்சை முறை. இது வந்து மருத்துவம்னு சொல்கிறோம், ஏன்னா நமக்கு மருத்துவம்னா தான் புரியுங்கிறதால அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம். ஆனால் இது வந்து ஒரு மருத்துவமே கிடையாது, இது வந்து ஒரு வாழ்க்கை முறை. உடம்புல எங்கே இம்பேலன்ஸ் ஆகிருக்கோ அதை நிறைக்கிற ஒரு இம்பேலன்ஸை பேலன்ஸ் ஆக்குற, நிரப்புகிற ஒரு செயல் அதுதான்.
பேலன்ஸ்
இது ரூட் எங்கே இருக்கு? வேதத்தில் இருக்கு. வேதிக் நாலேஜ் அண்ட் அஷ்டாங்க யோகம். இப்போ இன்னைக்கு வந்து ஒரு முப்பது வருஷம் முன்னாடி இருக்கக்கூடிய மருத்துவர்களையும் இன்னைக்கு இருக்கிற மருத்துவர்களையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஞாபகம் இருக்கு, முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற மருத்துவர்கள்லாம், ஆங்கில மருத்துவர்கள்லாம் நாடி பிடிச்சு பார்ப்பாங்க. அவங்களுக்கு அதுலேயும் பழக்கம் இருந்தது, அறிமுகம் இருந்தது. இன்னைக்கு அது கிடையாது. முப்பது வருஷம் முன்னாடி ஸ்பெஷலைசேஷன்ஸ் கிடையாது, ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் தான்
முழு உடலுக்கும் அவர்கள் தான் டாக்டரா இருந்தாங்க.
முழுக்க பார்ப்பாங்க. எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரியும். எக்ஸ்ரே விட அதிகமாக அவங்களுக்கு விஷயம் புரியும். அந்த அளவுக்கு அவங்க இருந்தாங்க. இன்னைக்கு ஸ்பெஷலைசேஷன் வந்துருச்சு. இது ஒரு அட்வான்ஸ்மெண்ட் தான். ஆனால் ஸ்பெஷலைசேஷன் பண்ற டாக்டருக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் இஎன்டி டாக்டருக்கு லங்ஸை பற்றி தெரியாது, ஒரு ஹார்ட் டாக்டருக்கு லங்ஸை பற்றி தெரியாது, பல்மனாலஜிஸ்டுக்கு ஹார்ட்டை பற்றி தெரியாது. இது குறை கிடையாது, இது வளர்ச்சி. ஆனால் என்ன, அந்த ஒரு ஹோலிஸ்டிக்ங்கிறது இருக்குல்ல, முழுமையான ஞானம்ங்கிறது இருக்குல்ல, அது இப்போ வந்து குறைஞ்சி போச்சு. நான் எதுக்காக சொல்றேன்னா, அந்த காலத்துலையும் இது எதுக்காக இந்த கம்பேரிசன்னா, முற்காலங்களில் நாங்கள் சொல்றது ஒரு ஐநூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட சராசரி மனிதர்களுக்கே இந்த இந்த விஷயம், இந்த கலை தெரிஞ்சிருந்தது.
நம்ம வீட்டில் இருக்கிற பாட்டிமார்களுக்கும் தாத்தாக்களுக்குமே இது தெரிஞ்சிருந்தது. அவங்க கையினால தலையில தொட்டு ஆசீர்வாதம் பண்ணாங்கனாலே நோயெல்லாம் போயிடும். அவங்க தடவி கொடுத்தாங்கனாலே நோய் போயிடும். அவங்க கையினால ஒரு பொருளை வாங்கினாலே நோய் போயிடும். விபூதி கொடுத்தாங்களா அந்த காலத்துல எப்படி? இதுதான் இதுதான் அதனுடைய தாத்பரியம். இதை வந்து முனிவர்கள் தான் அதை கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா இந்த பாடி வந்து இந்த உடம்பு வந்து ஹைலி பவர்ஃபுல்னு தெரியுது. நான் என்னால் என் கையினால ஒரு பொருளை, ஒரு இலையை கொடுத்தாலோ ஒரு விபூதியை கொடுத்தாலோ ஒரு பழத்தை கொடுத்தாலோ இவருக்கு நோய் போகுதுன்னு தெரியுது. நான் இருக்கிற வரையும் இந்த பவரை நான் செய்ய முடியும். நான் இல்லாத நேரத்தை ஜனங்களுக்கு இது எப்படி போய் சேர்றது அப்படின்னு யோசனை பண்ணாங்க. அதனால மனித உடல் அமைப்பையே கொண்ட கோயில்களை உருவாக்குனாங்க. அங்க பவரை சேமிச்சு வச்சாங்க. கேள்விப்பட்டிருக்கலாம், உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு கோயில்லையும் இத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை அப்படின்னு கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பண்ணணும். இந்த கும்பாபிஷேகம் பண்றதுல முக்கியமான அங்கம் என்ன அப்படின்னா பிராண பிரதிஷ்டைன்னு சொல்றது. அதாவது என்ன அர்த்தம்? அந்த உள்ள இருக்கிற மூலவருடைய உருவத்துல உயிரை நிலைநிறுத்தி வைத்தல் பிராண பிரதிஷ்டை. அது காலகாலமா இருந்துட்டு இருந்தது இந்த நாட்டுல. ஸோ இது வேதத்துல சார்ந்தது. பிராணனை ஒரு இடத்துல நிலை நிறுத்த முடியும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. மனிதன் நிலையற்றவன் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த சக்தி ஜனங்களுக்கு பயன்படணும்னு தெரிஞ்சிருக்கு. அதனால இந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜி, சுருக்கமா சொல்ல போனா கோயில் முறைகள் அதை ஏற்படுத்தி பெர்மனண்டா ஜனங்களுக்கு இந்த பவர் கிடைச்சிக்கிட்டே இருக்கட்டும், யாரெல்லாம் கோயிலுக்கு போறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த சக்தி கிடைக்கட்டும் அப்படின்னு அந்தந்த தெய்வத்துக்கு அத்தனை கைகள். அப்போ இந்த தெய்வத்தினுடைய கைகள்லாம் இந்த விக்கிரகம்லாம் முனிவர்கள் கற்பனை பண்ணாங்களான்னா கிடையாது. அதெல்லாம் அந்த தெய்வ உருவங்கள் முனிவர்களுக்கு காட்சி கொடுத்து என்னை இப்படி வடிவமைச்சு வை அப்படின்னு சொன்னதை வச்சு பண்ணதுதான்.
நேயர்களே, இந்த வார நிகழ்ச்சி இத்தோடு நிறைவேறுகிறது. மீண்டும் அடுத்த வாரம் நிறைய தகவல்களோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.